என் அன்பு பிள்ளையே, உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்காகவே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உனக்காகவே அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்துப் பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் குழந்தையே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது எனது மண்ணில் உனது காலடி பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் சரியாகிவிடும். உனது கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. காத்திரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்திருப்பதை நீ காண்பாய் குழந்தையே. அதுவரை பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் துவங்கும். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம்.
கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது குழந்தையே. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீர்வாய். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய், உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்கவிருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என் செல்லமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழும் இந்த நிமிடத்தை தவிர வேறொன்றும் சொந்தமில்லை குழந்தையே. பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. கலங்காதே. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதே. கடினமான வாழ்வை எதிர்கொள்ளும் பலத்தை கேள். கூட்டத்தோடு இரு, ஆனாலும் தனித்திரு. உன் புன்னகையால் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ வாழ்வில் இனி எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உனக்கு தாயா தந்தையா உற்ற நண்பனாய் நான் இருப்பேன். கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும் குழந்தையே.
உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்தாதே. குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப் போகின்றார். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நான் இருக்க எதற்குமே பயப்படாதே. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் எதிர்கொள். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது குழந்தையே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். என் அருள் என்று உனக்கு உண்டு. கலங்காதே. எப்போது எல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய தந்தையான இந்த Sai உனக்கு உதவ நான் தோன்றுவேன். உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது குழந்தையே. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் எவனும் இங்கில்லை. நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராவது உனக்கு உதவ வேண்டும் என்றால் அது நிச்சயமாக முடியாது குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். என் குழந்தையே, நிச்சயம் ஒரு நாள் மற்றவர்கள் உன்னை பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்து நிற்பாய். யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது வாயிற்கதவை திறந்து வை. உனக்காக இன்று நான் வருவேன். அமைதியாக காத்திரு. பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தும் நிறைவேறும். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. நான் உன்னுடனே வருவேன். கவலை வேண்டாம். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் வருவேன். உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து நான் மீட்டு கரை சேர்ப்பேன். காரணம் இல்லாமல் கலக்கம் கொள்ளாதே. காரணமே இருந்தாலும் கவலை கொள்ளாதே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது.
இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் சாயியின் பார்வை. கலங்காதே, யாரிடமும் அடிமையாக வாழாதே. என் பார்வை உன்னை பரவசமாக்கும், உன் சாபத்தை போக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். என் தங்கமே, யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகின்றதோ அப்போதே உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. தர்மம் தலைமுறை காக்கும். உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் உன்மேல் இருக்கும் பிரியத்தில் நான் கொடுத்தது. ஆனால் இன்று நீ என்னை பார்ப்பதற்கு கூட என் துவாரகாக்கு வரவில்லை. நான் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். எப்போது வருவாய் தங்கமே? நீ வருவாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் என்னை காணவா. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கப் போகின்றது. உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும். உண்மைக்காக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள். மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார். அதேபோல் நான் உன்னுடன் இருப்பதால் நீயும் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே என்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். ஒருவர் நம்மை மட்டம் தட்டி கிண்டலாக பேசும்போது அவர்களை திரும்பி நாம் மட்டம் தட்டி கேலி செய்ய வெகுநேரமாகாது. அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான். கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார் குழந்தையே, கலங்காதே. முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன். உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. விட்டுவிடு, அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் திரும்ப வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக்கொள். அது மிகப்பெரிய பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது மிகப்பெரிய பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே குழந்தையே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக நான் என்றும் உன்னை பாதுகாத்து அரவணைப்பேன். கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. என் வைரமே, பொய்மை என்பது வண்ணமயமான வாசனையில்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பிடத் தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை. மனதார என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். மனமுருகி வேண்டுகின்றார். பிழை இருந்தால் மன்னித்தருளுங்கள் saiappa என்று வேண்டுகின்றார். பிறவி பயன் அடைந்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ நன்றாக இருப்பாய். கலங்காதே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வருகின்றார். நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்குமே கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை அழகாக மாறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.